நம்ம இந்த சீரீஸ்ல சுக்ரன் தரும் பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக சுக்ரன் வந்து அசுரர்களுக்கெல்லாம் குரு அப்படின்னு சொல்லி எடுப்போம். அந்த சுக்ரன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆடம்பரமான பொருட்கள் எல்லாத்துக்குமே அவர் தான் காரகம் வைக்கிறார். அப்ப அந்த சுக்ரன் ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து அந்த பலன்களை எடுக்க முடியும். அதுக்கு பரிகாரங்களும் அழகா எடுக்கலாம். அப்ப சுக்கிரனை பலப்படுத்தணும்னா நீங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும்னா, மேக்சிமம் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணீங்கனாலே சுக்கிரன் வந்து பலமாயிடும். பெண்களா இருந்தா மல்லிகை யூஸ் பண்ணுங்க, மல்லிகை பூ வைங்க, புடவை கட்டுங்க. புடவை கட்டினீங்கன்னா தான் முழு சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆவார். அதே சமயத்துல ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் வந்து யூஸ் பண்ணணும். அது மாதிரி பர்ஃப்யூம் யூஸ் பண்றதை பழக்கமா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆக்டிவேட் பண்ணிட்டே போகலாம். இந்த மாதிரி சூட்சமமான பரிகாரங்களை பத்தி நம்ம இந்த சீரீஸ்ல பார்க்க போறோம். இதை பத்தி வகுப்பே எடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இதற்கான கட்டணம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய். சுக்கிரனை பத்தி முழு விவரங்கள் அடங்கிய வகுப்பா இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.